கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்களுடைய சிறைப்படுத்தப்பட்ட உங்களை விடுவித்து உங்களுக்காக வழக்காடி உங்களுடைய காரியத்தை ஜெயமாய் முடித்து தருகிற கர்த்தர். ஏசாயா 49வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்க கேட்போம். என்றாலும் இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகளோட நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். அடுத்த வசனமும் இருக்கு, உன்னை ஒடுக்கினவருடைய மாம்சத்தை அவர்களை தின்ன கொடுப்பேன். இது கர்த்தர் செய்கிறத நம்ம அப்படி பின்னால் பார்ப்போம். இப்ப பாருங்க, இன்னைக்கு சொல்றார், பராக்கிரமனால் சிறைப்படிக்கப்பட்டவங்க. பராக்கிரமனா பலசாலி, பணத்துல படைபலத்தை ஆள் பலம், ஆட்கள் இருக்கும், இப்ப சில பணபலம் இருக்கும். அதனால நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் அநியாயமா நம்மளை கஷ்டப்படுத்தி நம்ம மேல வந்துட்டா கர்த்தர் ஒன்றும் சும்மா விட மாட்டார். அதான் சொல்றார், ஒருவேளை பராக்கிரமனால் நீ சிறைப்படுத்தப்பட்டாய் என்றால் கூட உன்னை நான் விடுவிப்பேன். அடுத்து ரொம்ப அழகா சொல்றார், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும். சில மனிதர்கள் பாருங்க, நம்ம சொத்துகள்ல கொடுக்க மாட்டாங்க. அதுல சொத்து பிரச்சனையில அநேக சகோதரர்கள் சகோதரிகளை பார்த்தீங்கன்னா பிரிவினையே வந்திருக்கும். உங்களுக்குரியது உங்களுக்கு வரலன்னா கர்த்தர் மீட்டு உங்க கையில கொடுத்துருவார், அவன் கையில கொடுக்க மாட்டார். உனக்குரியது உங்களுக்குரியது எந்த கோணத்திலையும் உங்களை தேடி வரும். என்னைக்கு இல்ல நாளைக்கு, நாளைக்கு இல்ல நாளைக்கு கழிச்சு உங்க கையில வரும். கர்த்தர் அதை உங்க கையில கொண்டு சேர்க்கும் வேற, அவர் சும்மா இருக்க மாட்டார். அதனாலதான் சொன்னார்ல, நான் உன்னோடு வழக்காடுவோட வழக்காடி, உன்னோடு வழக்காடுவோட நான் வழக்காடுவேங்கிறார். உங்கள்ட்ட சண்டை போட்டவன் கர்த்தர் சண்டை போடுவார். சர்ச்சிலேயா இருக்கலாம், வெளியே இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், அலுவலகத்துல இருக்கலாம், போற இடத்துல இருக்கலாம். எதுவான காரணம் இல்லாமல் உங்ககிட்ட வழக்காடினால் கர்த்தர் உனக்காக வழக்காடுவார். அவர் சும்மா இருக்க மாட்டார். உன்னை கஷ்டப்படுத்தினவனை, உன்னை ஒடுக்கினவங்களை அவங்கள்ட்ட அவங்க மாம்சத்தை திங்க வைப்பார். பயப்படாதுங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ணும் கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, ஒருவேளை பர்பஸா சிறை பிடிக்கப்பட்டிருக்கலாம், கொள்ளையிடப்பட்டிருக்கலாம், உனக்குள்ளதை அபகரித்திருக்கலாம். ஆண்டவர் நீ சொல்லி இருக்கிறீங்க, எதுவானாலும் மீட்டு உன் கையில தருவேன், உனக்காக உன்னோடு வழக்காடணும் நான் வழக்காடுவேன். ஆண்டவர் அப்படி பெரிய ஜெயத்தை கட்டளை நல்ல பிதாவே, ஆமென்.